இப்ப அடுத்தது கெச்சிகா தங்கம் வாங்க. தங்கம் நான் சொல்லும் போது ஸ்டார்ட் பண்ணுங்க தங்கம். தங்கம் ரெடியா? அப்படி போய் நின்னுக்கோங்க, அந்த சைடு போய் நில்லுங்க. அப்படி.
என்னை பார்த்த மாதிரி நில்லு.
ஆ.
எனக்கு எனக்கு நேரா நில்லு.
இப்ப எங்க நிக்கணும்? நான் யாராச்சும் விளையாட சொன்னா இந்த இடத்துல வந்து நிக்கணும், ஓகேவா? எல்லாரும் அமைதியா ரெடி தங்கம்? ஆ விளையாடுங்க. கீழே விழாம. Very good. Clap பண்ணக்கூடாது யாரும், வேணாம், கிளாப் பண்ணாதீங்க. கிளாப் வேணாங்கிறேன். பூரா don't clap. Out. சத்தம் தங்கம். உடனே யாரு உட்காருங்க. நவுந்து உட்காருங்க. நவுந்து உட்காருங்க. நானும் சொல்லக்கூடாது, நான் மிஸ் சொல்றேன். மெலி மேக்கிங். நவுந்து உட்காருங்க ஃபர்ஸ்ட். யார் தட்டுறது? நீனுமா? நான் சொல்லுவேன் மிஸ். சரி, கிளாப் பண்ணாத கம்னரா. பூரா நீ உத வாங்க போற. ஆஹா, ஓகே தங்கம். இப்ப ரெடி. அடுத்தது யார் தெரியுமா? நான் உட்காரு. நானும் சொல்றவங்க நான் செய்யவே மாட்டேன். அமைதியா உட்காந்துக்கோ மட்டும்தான், ஒண்ணும் கிடையாது. யார் அமைதியா இருக்கீங்க? கியூட்டாவா ஏந்தி தங்கம் செல்லப்பாண்டி போங்க, அங்க போய் இல்லைங்க. ஆட்டமா போங்க, விழுந்துடா போகுது. இருங்க ஒரு நிமிஷம். ஸ்டார்ட் பண்ணுங்க தங்கம்.
யார்
சூப்பர். ஒரு கை தான் யூஸ் பண்ணணும். ஏய், ஆ அவுட்டு. ஓகே, நான் இப்ப என்ன சொன்னேன்? நானா சொல்றவங்க நான் சொல்ல செய்யவே விட மாட்டேன்ட்டல. வா வந்து நில்லு. நான் வந்து உட்காரு. ஃபர்ஸ்ட் யூகேஜி தொடாம நில்லு. ரெடியா தங்கம்? ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க. அவுட்டு. இந்த மாதிரி ஓடக்கூடாது. நான் இப்ப என்ன சொன்னேன்? யாரும் நானும் போட்டி போடக்கூடாது. அவங்க சொல்லு. பாலக்குடே மெல்லின் மெதி ஸ்டாண்ட் அப். தொடாதீங்க. நவுந்துக்க. ஏ நவுந்துக்க. லெஃப்ட் ஹேண்ட் நவுந்துக்க. பேக் சைடு மூவ் பண்ணு. மெல்லின் மெதி ஸ்டாண்ட் அப்.
நான் செஞ்சு காமிக்கிறேன் எல்லாத்துக்கும்.
இரு, இருங்க இருங்க இருங்க
மிஸ், நான் செஞ்சேன்.
இருங்க. ஆயம்மா செய்றாங்களா? அப்புறம் செஞ்சு சொல்லுங்க. செய்யுங்க. இப்ப செஞ்சு காமிக்கிறது மட்டும் என்ன செய்யணுமா?
அதான்.
இத
ஓ, எல்லாரும் அப்படியே விழுதா போடணுமா?
ஆமா, இப்படி பொறுமையா.
சரி, வை வை வை. நான் பிள்ளைங்களுக்கு செஞ்சு காமிக்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்.
அங்க ஆல்ரெடி லைவ் போய்கிட்டு இருக்கு.
ஐயோ,
சரி வாங்க, வாங்க, கத்தாதீங்க, வாங்க. இருங்க, ஆயம்மா ஆசைப்படுறாங்க, செய்யலாம்.
செய்யலாமா?
அப்படி அந்த சைடு செய்யுங்க. ரேவதிக்கா அப்படி போய் நில்லுங்க. உங்களை அப்படி நிக்க சொன்னா நீங்க ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டீங்க.
இப்படி தெரியுற மாதிரியா?
ம்.
எல்லாம் பேசாம.
அமைதியா இருங்க. இப்ப ஆயம்மா பண்றாங்கப்பா. ஆ பண்ணுங்கக்கா, ஜெயிங்க. ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களான்னு பாத்திரலாம். கிளாப் பண்ணாதீங்க தங்கம், வேணாம். ஆ தோத்துட்டாங்க ரேவதி அக்கா. சரி, பால் இன்னும் விழல பாவம். ஓகே, கிளாப் பண்ணிடுங்க. ஓகே, இப்ப அடுத்தது சொல்லுவேன், ஓகேவா? நான் என்ன சொன்னேன் இப்பதான் நான் சொன்னேன், யாரும் என்ன பண்ணக்கூடாது, தட்டக்கூடாது. அப்பதான் மிஸ் விளையாட விடுவேன். நான் இப்ப மிஸ் மிஸ் சொன்னா விளையாட விடுவேன். நவுருங்க. இங்க தொடாதீங்க, பேப்பர் விழுந்துரும். தங்கம் தொடாதீங்க. நீ அமைதியா உட்கார்ந்தா நான் உன்னை விளையாட விடுவேன். அதுக்கு ஒரு கறி நோங்க பாரு, தொடாதீங்க, தொட்டாலே கீழே விழுந்துரும். இப்ப பிருந்தா எழுந்து பார்த்தாங்க. யாரெல்லாம் அமைதியா உட்காந்துருக்காங்க மட்டும் போ பிருந்தா, அங்க போய் நில்லு. ரெடி தங்கம், ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர், வைங்க. அப்படிதான் பொறுமையா வைங்க. வெரி குட் தங்கம். சூப்பர் சூப்பர் பிருந்தா. இதுக்கு ஒரு பொறுமை வேணுங்க. பாத்தீங்க எவ்வளவு அழகா குழந்தைங்க பொறுமையா செஞ்சுட்டாங்க. பிருந்தா சூப்பர், கிளாப் பண்ணுங்க. சரி ஓகே. இப்பதானே சொன்னேன், நான் யாரும் இப்படி கேட்கக்கூடாது, நானே எல்லாத்தையுமே செய்ய வைப்பேன்னு. உட்காரு உட்காரு உட்காரு. சரி, ஒன் டூ த்ரீ. எல்லாரும் கை தட்டி, கை தட்டுறவங்க மட்டும் தான் சொல்ல வைப்பேன். கை தட்டுறவங்க மட்டும் தான் விளையாடணும், இல்லைன்னா மத்தவங்க விளையாட தேவை யாரும். அக்கா வாக்கா, இப்படி இடிச்சாலே கீழே விழுந்துருக்கா. இப்படி பேசக்கூடாது. இரு இரு வரேன். இப்படி வா.
இங்க வா, இங்க வா.
பொறுமையா செய், பொறுமையா செய். இரு வரேன். இரு இரு இரு, நான் சொல்லும் போது பண்ணு.
சரி சரி சரி, ஆ, செஞ்சு.
தன்னிகா ரெடியா? ஆ செய்யுங்க. சரி செய்யுங்க. ஏமா நீ நீ போய் அங்க போய் நின்னு
அடுத்து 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 அடுத்து
அடுத்து தேடுது.
டம்ளர் டம்ளர் எடுத்து டம்ளர் எடுத்து அடுத்து.
சரி ஓகே. அவருக்கு புரியல.
மிஸ், எங்க பாப்பா ரெண்டு பேரும் பார்த்துதான் அதே மாதிரி செய்யும்.
இப்படி வா, ஃபர்ஸ்ட் பாரு. ஆ மோகிதா வா. பாரு பாரு. மோகிதா அங்க போய் நில்லு. எங்க நிக்க சொன்னேன்? இப்ப மோகிதா குட்டி செய்ய போகுது.
பாரு, ரெண்டு தாட்டி பார்த்தோம்.
மோகிதா இரு. ஆ மோகிதா செய். பொறுமையா கீழே விழ- ஆ அப்படிதான் பொறுமையா. ஆஹா ஓகே. சரி ஓகே ஓகே. மோகிதா உட்காரு. அப்புறமா விளையாடு லாஸ்ட்ல. போ, அவுட் ஆயிட்ட போ. சி சி சி, அதான் அவுட்டு. இப்ப இரு. யார் அமைதியா இருக்கீங்க? இல்ல யார் அமைதியா இருக்கிறது? நீ என்ன கேட்கணும்? இன்னும் விளையாடியா? வா வா வா, மெர்லின் வா. மெர்லின் ஸ்டார்ட் பண்ணுங்க தங்கம். சூப்பர். பொறுமையா.
அவுட்டு. இதுக்குதான் பொறுமை வேணும். நான் இப்ப என்ன சொன்னேன்? தொடக்கூடாது, பிரச்சனை தொடக்கூடாது. இப்ப நீ கிடையாது, லாஸ்ட்ல தான் போ. உக்காந்தாதான் நான் வந்து இதை விளையாட முடியும். இதுக்கு ஏற்று பாருங்க, பொறுமையா விளையாடணும். பொறுமை தான் ரொம்ப முக்கியம். நவுருங்க. இப்ப யாரு? ஒன். டேய் டேய், நீங்க அமைதியா இருங்க, நான் சொல்றேன். பூரப் பூரப்பே ரொம்ப அமைதியா உட்கார்ந்திருக்கான்.
தலைவா கரெக்டா விளையாட்டுலாம்.
ஒன் டூ இது பூரப் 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 ஆரம்பிச்சுட்டா. பூரப் எப்பயுமே அடங்க மாட்டான். பூரப் விளையாடு விளையாடு ஆரம்பிச்சுட்டா. நான் அமைதி எடுக்கிறதுக்குள்ளேயே பாருப்பா. ஆ, என்னவா விளையாடுறாரு. ஒரு கை தான் யூஸ் பண்ண பூரப். நான் சொன்னாலும் உனக்கு என்ன தெரியாது. அவுட்டு. இதுல பிருந்தா மட்டும் தானே ஜெயிச்சது. தங்கம், போங்க. போய் உட்காரு. பூரப் உட்காரு. அடுத்த லாஸ்ட் விளையாடலாம். ஆ, உட்காரு. நவரு. அனுஷ், அனுஷ் உட்காருங்க உட்காருங்க. அனுஷ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்குதான் கபடி. இந்த விளையாட்டுக்கு ரொம்ப பொறுமை தான் முக்கியம். பொறுமையா விளையாடு. அதை தொடத்தானே சொல்லிய. இந்த கேம்ல சுத்தி யாரும் தொடக்கூடாது, இல்லைன்னா கீழே விழுந்துரும். அடுத்தது நவரு. விதுன்யா வாசகம். விதுன்யா. ஒன் டூ த்ரீ. விதுன்யா ரெடி பண்ணு. ரெடி தங்கம். ஆஹா, அவுட்டு.
சரி, உட்காரு, உட்காருங்க, வா. நீ உட்காரு, அமைதியா உட்காரு. நீ அமைதியா உட்கார, கூப்பிடுறேன். பாரு, எப்படி முடியுது. இது ஆட்டாதீங்க, கீழே விழுந்துரும். இப்ப யார் தெரியுமா அடுத்தது? எழுதிங்க. நீ தான் செல்ல தங்கம். ஸ்டார்ட் பண்ணுங்க தங்கம். ஆ, அப்படிதான் பொறுமையா. இதுக்கு பொறுமைதான் முக்கியம். ஜெயிக்கணும், பொறுமையா விளையாடணும். சரி, ரவுண்டா உட்காரு. தட்டாத, தட்டாத, எல்லாத்தையும் விளையாடிட்டு போயிட்டு வா. தட்டாதீங்க. மோகிதாச்சி, அவரே எல்லாரும் விளையாடணும். லாஸ்டா தான் விளையாட வைப்பேன். நான் லாஸ்டா விளையாடலாம். இப்படி வா. இப்ப திருக்குறள் விளையாடுறியா?
கண்ணா குடிக்க நான் கை வலிக்குது.
விளையாட திருக்குறள் விளையாண்டானா?
கை வலிக்குது.
திருக்குமரன், திருக்குமரா, அங்கேயேடா. ஓகே. இரு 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 இரு. இருங்க இருங்க. யார் அழுவது? இரு இரு, நவருங்க. சரி, உட்காரு. ஏண்டா உட்காரு. இந்தா, யாரு யார் யாரு யாரு யார் அடிக்கிறது? யாரு? அடிச்சிருவேன். உட்காரு. யாரோ? சரி, சரி, உட்காரு. யார் உட்காருது? உட்காரு. உட்காரு. அமைதியா இரு, நான் சொல்ல போறேன். இங்க வா, நான் சொல்ல போறேன். நவரு. யாரும் ஓடக்கூடாது. ஆ, ரெடி தங்கம். பிரஜிதா வாங்க. ஒன், டூ, எல்லாம் ரவுண்ட் உட்காரு, ரவுண்ட் உட்காரு. ரவுண்டா ஃபர்ஸ்ட் உட்காரு. போதும்க்கா.
அப்பா.
ஓகே. ஹாசினி பாப்பாவை பண்ண சொல்லுங்க மேம். பண்ண சொல்றோம்.
பாரியா.
ஹாசினி பாப்பாவை. ஹாசினி, ஹாசினி, சரி. ஹாசினி பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. ஹாசினி வந்து நில்லு, வா, வந்து விளையாடு வா.
ஹாசினி இல்ல, கத்தக்கூடாது. என்ன கால் எப்படி போட்டிருக்க? இப்படி பண்ணப்ப நான் சொல்லியிருக்கேன். இரு இரு ஹாசினி, இரு இரு இரு. இப்ப எல்லாருமே அமைதியா இருக்கணும். இதுக்கு ரொம்ப என்ன முக்கியம்? பொறுமையா. நவருங்க, நவந்து உட்காருங்க, தொடாதீங்க, தொட்டாலே கீழே விழுந்துரும். ஹாசினி விளையாடு தங்கம். ஆ, ஹாசினி விளையாண்டுருச்சு. சரி, ஓகே. லைவ்ல வந்ததுக்கு மிக்க நன்றி. ரெண்டு மணிக்கு வாங்க. யாரும் வரல. பாய். வந்ததுக்கு நன்றி.